பல பேரோட வாழ்க்கை வீணா போகிறதுக்கு காரணமே அடுத்தவன ஒப்பீனியனை பார்த்து தெரிஞ்சு அதை வச்சு யோசிச்சு வாழ்க்கை நடத்துறது தான். உங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை அடுத்தவன் குறை சொல்லிட்டு தான் இருப்பான். நாலு பேர் உங்களுக்கு ஆதரவாக பேசுவான், பத்து பேர் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. பயந்து பயந்து வாழ்றதோட உங்களுக்கு என்ன தோணுதோ அது சரியான வேலையில், அது சரியான திசையில் போதா உங்களுக்கு அது நிச்சயமா வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கணும், அதை செய்யுங்க. அடுத்தவங்க ஒப்பீனியன் நினைக்காதீங்க. நான் யாரையாவது சண்டை போடுறேன், அவங்க கிட்ட திட்டுறேன் அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு என்ன இப்படியும் நடந்துக்கிறான் ஸ்ரீராம் இப்படி நடந்துக்கிறான்னு அவங்களுக்கு தோணலாம். ஆனால் நான் ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன்னு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு ரெண்டு சைடு இருக்கிற ஒரு ஜட்ஜாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சைடும் யோசிப்பாங்க, அந்த சைடும் யோசிப்பாங்க. ரெண்டையும் கேட்டு அதை எடுத்தாங்கன்னா தப்பு யாருன்றதை அவங்க பண்ணிடலாம். நான் தப்பு பண்ணியிருந்தா என்னை தப்புன்னு சொல்லலாம். எல்லாரும் உலகத்துல யோகியம் கிடையாது. ஆனால் நானும் நல்லவன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் பண்ணுற சில விஷயங்கள் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்தவங்க ஒப்பீனியனை நினச்சி நான் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ செய்வேன். எனக்கு நைட்டு பிரியாணி சாப்பிடணும்னு தோணுதா பன்னெண்டு மணிக்கு போய் சாப்பிடுவேன். லைவ் போடணும்னு தோணுச்சா லைவ் போடுவேன். இப்படி என்ன தோணுதோ அது செய்யறது என்னோடது. உங்களுக்காண்டி யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா என் வாழ்க்கை என்னோடது, என் சந்தோஷத்தை நான் பண்ணுவேன். என் சந்தோஷம் உங்களுக்கு பாதிக்கும்ன்றதுக்கு நான் ஒன்றும் உத்தரவாதம் தர முடியாது. ஏன்னா என் வாழ்க்கைக்குள்ளே வாழ்கிறேன், என் வட்டத்துக்குள்ளே ஒன்று வாழ்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வாழ்ந்தீங்கன்னா யாரையும் எங்கேயும் துன்புறுத்தாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது அடுத்தவன் ஒப்பீனியனை கேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் எடுக்கிற டிசிஷன் எனக்கு நல்லா தான் அமையும். சில நேரம் அந்த டிசிஷன் எனக்கு தான் பாதிப்பு வரும் தவிர மற்றவங்களுக்கு வராதுன்றது நான் கேரண்டியாக சொல்லுவேன். அப்போ அடுத்தவனை யோசிக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நாலு பேர் உங்களை பாராட்டுவாங்க, பத்து பேர் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க வாழ்நாள் முழுதும். அந்த பத்து பேர் யோசிக்கிறதுக்கு பதிலாக நாலு பேருக்காண்டி நீங்கள் பண்ணுறது சரின்றது இல்லை, உண்மையை நம்புறாங்க. அந்த உண்மையை நினச்சிட்டு நீங்கள் போங்க. அடுத்தவனுக்காண்டி வாழாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, அது சரியாக முடியும். ஏன்னா உங்கள் இது உங்களுக்கு தெரியும் எது கரெக்டு எது தப்புன்னு உங்கள் மனசுக்கு தெரியும். உங்கள் மனசு சொல்கிறத செய்யுங்க, ஜெயிக்கலாம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், பயப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், ஜெயிக்கலாம் வாங்க. கண்டிப்பாக தனியாக இல்லை, கூட்டாக இருந்து ஜெயிப்போம். வாங்க பார்க்கலாம்.